அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube சேனலில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, FOMO பற்றி பேசலான்னு முன் வந்திருக்கேன். என்னடா இது FOMO, இதை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம youtube சேனலில் நீங்கள் முதல் முறையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ச அன்றாட வந்து நம்ம youtube சேனலில் வந்து ஃபினான்ஷியல் விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட நிறைய தகவல்கள் கிடைக்கிது, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போலவே உங்கள் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் சக உங்களுடைய தோழர்களுக்கும் இதை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம். உங்களுடைய உறவி உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் நீங்கள் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ FOMO அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சாதாரணமாக நீங்கள் கவனிச்சுட்டு பாருங்கள். நம்ம வீட்லேயோ இல்லை குடும்பத்துலேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய நம்ம கூட வேலை செய்கிறவங்க ஆளாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க எய்த்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், யார் வேணுமாலும் இருக்கலாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில பொருளாதார ரீதியான சில முடிவுகளை அவங்க எடுத்திருப்பாங்க, அதுக்கு தக்க பலனை வந்து அவங்க அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த பலனை அவங்க அடைஞ்சிட்டாங்கன்றதும் நம்மளுக்கே மனசுக்குள்ளே என்ன ஆகிடும், சே நம்மளும் அந்த முடிவு எடுத்திருக்கலாமே, நம்மளும் அவங்க சொல்கிற மாதிரி அதை செய்யலாமே அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி கையாள போவோம். ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ரிட்டர்ன்ஸ் என்ன இருக்கோ அந்த ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோமோன்னு சொல்கிறோம். FOMO அப்படின்னா என்னென்னா, ஆங்கிலத்தில் இதுக்கு ஃபுல்லாக விவரமாக விளக்கமாக சொல்லணும்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னா, ஒருவேளை நான் இதில் போடாமல் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் ஒரு வேளை கிடச்சிருந்துச்சுன்னா அப்படின்ற ஒரு பயம், இல்லைன்னா அதை அவகாசம் நான் த இழந்துடுவேனோ அப்படின்ற ஒரு பயம். ஸோ இதுதான் வந்து FOMO அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இருக்குது. எல்லா ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, அது அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் முதலீடு செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இருக்குது. அதாவது என் நண்பன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தங்கம் வாங்கினாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தங்க விலை எவ்வளோ மேலே போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிற நபர்களை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரியே இன்னொருத்தர் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தங்கம் வாங்கினேங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்கினதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விற்கிறப்போ எனக்கு ரொம்ப வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கவே இல்லைங்க, ஏன்னா தங்க விலை வந்து ஸ்டேபிளாக தாங்க இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் அப்படின்ற நபர்களையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே போல் இன்னும் சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கினேங்க ஷேரு, ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் வந்ததுனால எக்கச்சக்க லாஸ் ஆச்சுங்க, நான் எல்லாத்தையும் விற்றுட்டேங்க அப்படின்னு சொல்லி லாஸில் உட்கார்ந்த நபர்களையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதில் ஷேரில் மார்க்கெட்டில் உள்ளே வந்தீங்க, இப்போ வந்து ரொம்ப லாபத்தை வந்து எட்டியிருக்கேங்க, அதிகபட்ச லாபம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசக்கூடிய நபர்களை நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஒரு கா காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த FOMO அப்படின்ற ஃபேக்டர் இருக்கும். யாரோ நண்பர் வாங்கியிருப்பான் ஷேரு, அது ரெண்டு மடங்கு நாலு மடங்கு ஏன் ஆயிரம் மடங்கு கூட மேலே போயிருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் என்ன பண்ணுவான், அதே ஷேரை வாங்குவான், கடைசியில் அது கீழே போய்டும், லாஸ்ட்டில் உட்காந்துருப்பான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், திடீர்னு வந்து ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டெல்லாம் பூம் ஆக போகுது அப்படின்னு கேள்விப்படுவான். நேரடியாக போயிட்டு அந்த மார்க்கெட்டில் என்ன நடக்குது, நிலவரம், நாட்டு நிலவரம் எதுவும் தெரியாமல் வந்து ஒரு பிளாட்டை வாங்கி போட்டுருவான். பில்டர் வந்து ஏமாற்றி போயிடலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாட்டே வந்து லீகலாக அது நிறைய சிக்கலில் வந்து மாட்டிக்கலாம். ஆர்மி லேண்டாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அது வனத்துறைக்கு சேர்ந்த ஃபாரஸ்ட் லேண்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி லீகல் கேசஸில் போட்டு போட்ட அசலையும் கூட அவன் இழந்துட்டு தலையில் துண்டு போட்டு உட்கார்றதுக்கான சாத்தியங்களும் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பணத்தை இழக்கிறவங்க தான் அதிகமாக தான் இருக்கிறாங்க. ஏன் இதை இழக்கிறாங்க அப்படின்னா, இந்த FOMO அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா மன மனிதனுடைய மனதில் வந்து உருவாகக்கூடிய ஒரு விஷயம் இது தன்மை. நீங்கள் பொதுவாகவே நீங்கள் கவனிச்சு பாருங்கள், உங்கள் தெருவில் வந்து ஒருத்தன் பால் கடை வச்சுட்டான்னா வரிசையாக ஒரு அஞ்சாறு பேர் பால் கடை வச்சுருப்பாங்க. ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு டொமேட்டோ விற்கிறான், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தங்க கடை வச்சுருக்கிறான் அப்படின்னா வரிசையாக அவனுக்கு ஒரு க போட்டியாகவே ஒரு அஞ்சாறு பேர் தங்க கடை வச்சுருவாங்க. அந்த போட்டின்ற பேரில் வைக்கிறதுனால யாருக்குமே எந்த விதமான பலனும் இல்லாமல் உருப்படாமல் தான் இருப்பாங்க, கடனில் தான் உட்காந்துருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். சில இடங்கள்ல சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒரு லக்குன்ற ஒரு ஃபேக்டரும் வந்து காரணமாக இருக்கும். ஏன்னா இந்த தொழில் வந்து டைம், பேஷன்ஸ், லக் இந்த மூணு ஃபேக்டர் மேலே பிஸ்னஸே இயங்கிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அதே மாதிரி தான். டைம், பேஷன்ஸ், லக். நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்க, உங்ககிட்ட எவ்வளோ நேரம் இருக்குது, அதே போலவே உங்கள் லக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற விஷயம். நம்ம வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொபாபிலிட்டி மாதிரி தான். இந்த ப்ரொபாபிலிட்டியில் வந்து இப்போ எப்படி நம்ம காயின் டாஸ் பண்ணுறோமோ, ஹெட்ஸாக விழுகலாம், டெய்ல்ஸாகவும் விழுகலாம். ஹெட்ஸ் விழுந்துச்சுன்னா ஒரு முடிவு வரும், டெய்ல்ஸ் விழுந்துச்சுன்னா ஒரு முடிவு எப்படி வருமோ அதே போலவே தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம போட்ட முதலீடு கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸும் கொடுக்கலாம், நெகட்டிவ் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நெகட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் கொடுக்கலாம், பாசிட்டிவ் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட கொடுக்கலாம். அது தங்கமாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், ஏன் பிட்காயின் கூட இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் பிட் பிட்காயினில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் மிகப்பெரிய கோடியா கோடி கோடியாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரராக இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்திலேயே நீங்கள் தங்கத்தில் போட்டு இப்போ வரைக்கும் அப்படியே வச்சுருந்தீங்க அந்த தங்கத்தை அப்படின்னா முதலீடாக ரொம்ப அதிகமான பணத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா காலகட்டத்தில் sharemarket டில் உள்ள என்ட்ரு ஆகிருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ரொம்ப அதிகமான லாபத்தில் உட்காந்துருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் இருக்குன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஆப்போசிட்டாக கூட நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் sharemarket டில் காசை போட்டு இருபதில் காசை இழந்துக்கிட்டு அதிலிருந்து வெளியில் வந்து லாஸ் ஆகி உட்கார்ந்தவங்களும் நிறைய பேர் இருப்போம். அதே போலவே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து பிட்காயின் வாங்காமல் இப்போ வந்து பிட்காயின் வாங்கி அந்த பிட்காயின் சரிவை நோக்கி போகிற கால பட்சத்தில் இந்த ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகிட்டே இருக்குது. பிட்காயினில் கொஞ்சம் விலை கீழே இறங்கி தான் போயிட்டுருக்கு. அப்படின்றப்போ உங்கள் லாஸில் தான் உட்காந்து அவங்க நிறைய பேர் வந்து அந்த லாஸை புக் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டு பிட்காயினில் போகாதீங்க, இது லாஸ் அப்படின்னு சொல்கிற நபர்கள் கூட நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி sharemarket ஆகட்டும், எல்லா பொருளாதார ரீதியாகவும் அதே போலவே ஃபினான்ஷியல் ரீதியாகவும் நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு இந்த மாதிரியான சாத்தியங்கள் வந்து கொண்டு வரும் ரிட்டர்ன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. இதுதான் வந்து FOMO அப்படின்ற ஒரு விஷயமா இருக்குது, fear of missing out. So நீங்கள் ஃபோமோவுடைய இதில் வந்து வலையில் வந்து சிக்காமல் ரேஷ்னலான ஒரு முடிவை, ஒரு டெசிஷனை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய, உங்கள் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய முதலீடுகளை வந்து நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் K F E T A Tamil YouTube channel சார்பாக சந்தேஷ். நன்றி, வணக்கம்.